சதிதேவி மற்றும் சிவபெருமானின் துயரக் கதையை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? கடும் தவம் செய்து தக்ஷன் சதிதேவியை மகளாக பெற்றான். தந்தையின் எதிர்ப்பையும் மீறி அவள் சிவபெருமானை மணந்தாள். தக்ஷன் ஒரு பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தார். ஆனால் வேண்டுமென்றே சிவபெருமானை அவமதிக்கும் நோக்கில் சிவபெருமானை தவிர அனைத்து தேவர்களையும் யாகத்திற்கு அழைத்திருந்தார். தன் கணவர் அவமானப்பட்டதை அறிந்த சதிதேவி தன் தந்தையிடம் அதை பற்றி கேட்க யாகம் நடக்கும் இடத்திற்கு சென்றாள். சதி யாகத்தில் கலந்து கொண்டு தந்தையின் அவமானத்தை தாங்கினாள். இந்த அவமரியாதையை தாங்க முடியாமல் சதி யாக குண்டத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். மனைவி இறந்த செய்தியறிந்த சிவபெருமான் துக்கத்தில் ஆழ்ந்தார். அவரது சோகம் கடுமையான கோபமாக மாறியது. சதியின் அழிவுக்கு தக்ஷனின் செயல்கள்தான் காரணமாக இருந்ததை உணர்ந்த அவர் தலையில் இருந்த ஒரு முடியை பிடுங்கி தரையில் வீசி வீரபத்ரனை உருவாக்கினார். வீர்பத்ரன் தக்ஷனின் யாகத்தை சீர்குலைத்து தக்ஷனின் தலையை துண்டித்தான். இன்னும் துக்கம் மாறாத சிவபெருமான் சதியின் உயிரற்ற உடலை தூக்கி ஒரு அழிவுகரமான தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். சிவபெருமானின் இந்த செயலால் உலகிற்கு அழிவு ஏற்படும் என்பதால் விஷ்ணு பகவான் தன் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி சதியின் உடலை ஐம்பத்தி ஓரு பாகங்களாக துண்டித்து பூமியில் விழ செய்தார். அவளது உடல் பாகங்கள் முழுவதும் பல்வேறு இடங்களில் விழுந்து ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் ஆயின.